அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நாம் செய்யக்கூடிய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். அதேபோல் நாம் கோபத்தில் ஏதாவது பத்வாவை செய்துவிட்டால் அதையும் கபூல் ஆகிவிடுகிறது. ஆனால் இந்த இரு தரப்பிலும் கபூலியத்தை வைத்திருக்கிறான். நாம் தான் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை அதை சரியாக பயன்படுத்தினால் அந்த கபூலியத்தும் சரியாக இருக்கும். அல்லாஹு தபாரகு தஆலா அப்படிப்பட்ட சரியான வார்த்தைகளை சொல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. மற்றும் நாம் அதிகமாக தரூதை படிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கையும் செய்வானாக. அல்லாஹு தபாரகு தஆலா நமக்கு பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசுவதற்காக இந்த நாவை கொடுத்திருக்கிறான். நாம் இந்த நாவை அதை சரியான பாதையில் சரியான வார்த்தைகளால் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நாம் ஒருபோதும் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அல்லது கோபத்திலும் நம்முடைய நாவிலிருந்து நம் யாரையும் பத்வாவை செய்யக்கூடாது. ஏனென்றால் பத்வாவை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் மகிழ்ச்சியாக அதை செய்வதில்லை. யாராவது மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது பத்வா செய்வார்களா? இல்லை. கோபத்தில்தான் அந்த பத்வாவினுடைய வார்த்தைகள் வரும். மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் பத்வாவை செய்ய மாட்டார்கள். அப்போது எல்லோரும் துஆ மட்டும்தான் செய்வார்கள், பத்வாவை யாரும் செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கோபத்தை நாம் கட்டுப்படுத்தினால் அந்த பத்வாவையும் நாம் கட்டுப்படுத்தலாம். கோபத்தை கட்டுப்படுத்தாமல் இருந்தால் பத்வாவையும் கட்டுப்படுத்தாமல் ஆகிவிடும், கட்டுப்படுத்தாமல் போய்விடும். அப்போது நம்முடைய நாவிலிருந்து அந்த பத்வாவினுடைய வார்த்தைகள் வந்தால் அதை அல்லாஹு தபாரக் தஆலா கபூல் செய்தால் நம்முடைய பத்வாவிலிருந்து நாம் யாருக்கு அந்த வார்த்தைகள் கூறினோமோ அவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டமாகும், அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாகும்.
அவர்களுக்கு அதுவே மிக இக்கட்டான சூழ்நிலையில் போய் சேர்த்துவிடும். அதற்கு காரணம் நாம் கோபத்தில் செய்த அந்த பத்வாவை தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. அது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கோபத்தில் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது பத்வாவாக இருக்கக்கூடாது. நாம் கோபத்திலும் அடுத்தவர்களுக்கு துஆ மட்டும்தான் செய்ய வேண்டும். நாம் ஒருபோதும் யாரையும் பத்வா செய்யக்கூடாது. இல்லையென்றால் நமக்கு அதிகமாக கோபம் வந்தால் நாம் பேசாமல் அங்கிருந்து விலகிக் கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். இல்லையென்றால் அவர்களை பார்க்க பார்க்க நமக்கு மிகவும் கோபம் வரும். அப்போது கோபத்தில் நாம் ஏதாவது தவறான வார்த்தையை சொல்லிவிட்டால், இல்லையே அவர்களுக்கு தவறான வார்த்தையில் பதுவா செய்துவிட்டால், அது கபூல் ஆகிவிட்டால் அவர்களுக்கு அந்த பதுவா, அந்த தவறான வார்த்தை மிகவும் நஷ்டக்கூடியதாக ஆகிவிடும். இப்படிப்பட்ட பதுவாவிலிருந்து நம்முடைய நாவை நாம் நன்றாக வைப்பதற்கு நாம் அல்லாஹ்விடம் துஆவை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் அதை நன்றாக வருவதற்கு நீ தௌஃபீக் கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் இதற்காகவும் துஆ செய்ய வேண்டும். அதேபோல் நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் சிறு வயதில் இருக்கும்பொழுது நாம், அதாவது குழந்தைகள் அதிகமாக அழுவார்கள், அடம் பிடிப்பார்கள். நாம் செய்யக்கூடாது என்று சொன்னால் அதே திருப்பி திருப்பி செய்வார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த அறிவு என்பது இருக்காது. ஏனென்றால் அவர்கள் சிறுபிள்ளை, அவர்கள் எது செய்தாலும் அந்த வயதில் அவர்களுக்கு இது சரியா தவறா என்று தெரியாது. அவர்களுக்கு செய்யக்கூடிய வேலை என்னவென்றால் அவர்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அது மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று அந்த நினைப்பு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நாம் கோபத்தில் அவர்களுக்கு ஏதாவது தவறான வார்த்தைகளால் பதுஆ சொல்லிவிட்டால், அது கபூல் ஆகிவிட்டால் அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் பெரும் நஷ்டமாகும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நஷ்டம் ஆனால் அது நமக்கு மிகப்பெரிய கஷ்டமாகும், அது நமக்கு மிகப்பெரிய சோதனையாகும். ஏனென்றால் ஒரு தாய் இருந்தார்கள். அவர்களுடைய பிள்ளை சிறு வயதில், அதாவது சிறு பிள்ளை இருக்கும்பொழுது அவர்களுக்கு தூங்க வைத்து அவர்களுக்கு தூங்க வைத்து அவர்கள் ஒரு வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களுடைய பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு தூங்க வைத்து அதன் பிறகு வந்து அந்த வீட்டில் வேலை செய்தார்கள். அப்போது வேலை செய்யும் போது அந்த குழந்தை, அதாவது சிறு வயதில் வந்த குழந்தை தூக்கத்திலிருந்து எழுந்து திருப்பி அம்மாவிடமே வருகிறது. அதாவது ஆண் பிள்ளை திருப்பி அம்மாவிடமே அந்த குழந்தை வருகிறது. அப்போது அவர்களுடைய தாய் பார்த்து, எனக்கு வேலை செய்ய விடமாட்டேன்றியே, நீ தூங்காமல், அதாவது நீ தூக்கத்திலிருந்து முழிக்காமல் இருந்திருந்தால் அதுவே நல்லா இருந்திருக்குமே, நீ எதுக்கு முழிச்சாய், நீ தூக்கத்திலிருந்து கண்ணு முழிக்காமலே இருந்திருந்தா அது எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் என்று அது அப்படியே பத்வாவாக செய்து விடுகிறார். அதாவது நீ எழுந்திருக்காம இருந்தா, அதாவது எழுந்திருக்காம இருந்தாலே நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி கோபத்தில் அது பத்வாவுடைய வார்த்தையை கூறிவிடுகிறார். அந்த வார்த்தை பத்வாவாக வந்து விடுகிறது. நீ ஏன் முழிச்சாம இருந்ததாவே நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிவிடுகிறார். ஆனால் அல்லாஹ் அதை அவருடைய வார்த்தை அல்லாஹ் கேட்கிறான், அதை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். ஆனால் அந்த வயதில் கபூல் செய்யவில்லை. அது எப்போது கபூல் ஆகிறது என்றால், அந்த பிள்ளை, ஆண் பிள்ளை பெரியவனாகி ஒரு நல்ல ஜாபிலிருந்து ஒரு நல்ல மனிதராக ஆகிறான். எல்லோருடைய பார்வையிலும் ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாக ஆகிறார். அப்போது அவருக்கு கல்யாணம் வயது வருகிறது. அவர்களுடைய தாயும் அவருக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து அவர்களுக்கு நிச்சயம் செய்து அவர்களுக்கு கல்யாணத்திற்கு, அதாவது 3 நாட்கள் இருக்கிறது. அப்போது அவர்களுடைய வீட்டை கட்டுவதற்காகவும் அந்த வேலை நடக்கிறது. ஏனென்றால் அந்த பிள்ளை நல்லபடியாக படித்து ஒரு நல்ல ஜாபிற்கு போய் நல்ல சம்பாதித்து ஒரு இடத்தை வாங்கி அவர்கள் வீட்டை கட்டுகிறார். அல்லாஹ் தபாரக தஆலா அந்த பிள்ளைக்கு இவ்வளோ நன்றாக இவ்வளோ நல்ல வாழ்க்கை அல்லாஹ் தருகிறார். எல்லோரும் அந்த பிள்ளையை பார்த்தால் இவரை போல் நம்முடைய பிள்ளையும் இருக்க வேண்டும், இவரை போல் நம்முடைய பிள்ளையும் நல்லா படித்து நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவார்கள். அந்த அளவிற்கு அந்த பிள்ளை நன்றாக வாழ்ந்தார். அப்போது கல்யாணத்திற்கு அந்த பிள்ளைக்கு நிச்சயம் முடித்த அந்த பெண்ணிற்கு அவருக்கும் கல்யாணத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பு அவருடைய வீட்டினுடைய வேலை நடக்கிறது இல்லையா, அந்த இடத்தில் அவர்கள் கொஞ்சம், அதாவது சீக்கிரமாக நடக்கிறார் ஏதோ வேலையில். அப்போது நடக்கும்பொழுது அந்த டைல்ஸில் தவறி விழுகிறார். அவர் சருசருன்னு போகும்பொழுது தவறி விழுகிறார். அப்போது விழுந்த அந்த தலையில் அப்படியே ஒரு அடி விழுகிறது. உடனே அவர்கள் மரணம் அடைகிறார், இறந்து விடுகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறான், நீங்கள் செய்த பத்வாவை தான் அதை நான் உடனே கபூல் செய்யவில்லை. அவர்களுக்கு பெரியவனாகி அவர்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் செய்த பத்வாவினுடையதால் அவர்களுடைய வாழ்க்கை இவ்வளோ நாசமாகிறது என்று அல்லாஹ் காட்டுகிறான். இதை நானா கபூல் செய்யவில்லை, நீங்கள் செய்த பத்வா தான் இப்போது நான் கபூல் செய்திருக்கிறேன் என்று அல்லாஹ் காட்டுகிறான். அப்போது அந்த தாய் கதறுகிறார், அழுகிறார். அப்போது அழுது புலம்பு என்ன பிரயோஜனம்? அதற்காக தான் நீங்கள் கோபத்தில் உங்கள் பிள்ளைக்கு பதுவா செய்ய விடாதீர்கள். அது அல்லாஹ் இப்போ கபூல் செய்யவில்லையானாலும் அவர்கள் பெரியவனாகி அல்லாஹ் அவர்களுக்கு கண்டிப்பாக கபூல் செய்து விடுவான். அப்படி கபூல் ஆகினால் யார் கஷ்டப்படுவார்கள்? நாம் தான் கஷ்டப்படுவோம். அதற்காக ஒருபோதும் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பதுவா செய்யாதீர்கள். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.